அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்று சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பத்திற்கு ஏற்ப முக்கியமான முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். உங்களது தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். நீங்கள் எதையோ சாதித்தது போல உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை பணியிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது நேர்மறையான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த போக்கின் காரணமாக உறவின் பிணைப்பு வலுப்படும். மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இருவருக்கும் இடையே இடைவெளி குறையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திடமான மனது மற்றும் உறுதிகரமான உறுதி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சி குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணிகளை விரிவாக இன்று விரைவாக செய்து முடிப்பீர்கள். இன்று சோம்பலும் மந்தத்தன்மையும் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்க முடியாத நிலை காணப்படலாம். பணிகள் அதிகமாக காணப்படுவதே இதற்கு காரணமாக இருக்கும். எனவே பணிகளை திட்டமிட்டு முறையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படாது. இன்று புரிந்துணர்வின்மை காரணமாக தேவையற்ற கருத்து வேறுபாடு எழலாம்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் உங்கள் கை உங்களுக்கு கை கொடுக்காது. இதனால் கூடுதல் பணம் சம்பாதிக்கக்கூடிய பல வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம். சிறிய அளவில் பண இழப்பு காணப்படுகிறது. எனவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவநிலை மற்றும் ஒவ்வாமை காரணமாக தொண்டை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது மனதில் இருக்கும் குழப்பம் காரணமாக இன்று சிறிது அமைதியின்மை காணப்படலாம். இது உங்களுக்கு முடிவெடுக்கும் திறமையை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிடில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இது உங்களுக்கு சிக்கலுக்கு வழிவகுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இத்தகைய சூழ்நிலையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. திட்டமிடலின்மை காரணமாக நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. தோல் அல்லது கணுக்கால் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் எதையோ இழந்தது போல காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடமிருந்து சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். காரணமே இல்லாமல் அவர்கள் உங்கள் மீது பழி போடுவார்கள். இது உங்களது வளர்ச்சியில் தடையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையற்ற தவறான புரிந்துணர்வு கொள்வீர்கள். இதனை மாற்றிக்கொள்வது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிர்ஷ்டமும் குறைந்து காணப்படுகிறது. எனவே உங்களது செலவுகளை முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வெப்பம் காரணமாக தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அசௌகரியமாக உணர்வீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். இன்று நல்லது நடக்கும் என்ற உணர்வுடன் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இன்று இந்த போக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுக் கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு ஊக்கத்தொகை போன்ற வகையில் கூடுதல் பணம் கிடைக்கும். இது உற்சாகத்தை கொடுக்கும். இதனால் சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் காரணமாக நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்மை காரணமாக உங்களிடம் உறுதியும் தைரியமும் குறைந்து காணப்படுகிறது. இது உங்களது வளர்ச்சியை பாதிக்கலாம். உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சிக்கல் காணப்படலாம் என்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். இது மேல் அதிகாரிகளின் கவனத்திற்கு செல்ல வாய்ப்பிருக்கிறது.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் இடைவெளி உண்டாகலாம். எனவே நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். பணம் இன்று குறைவாக இருப்பதால் நீங்கள் முறையாக திட்டமிட இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக இருக்காது. இன்று துலாம் ராசி நண்பர்களுக்கு உங்களது பொறுமையை சோதிக்கும் நாளாக அமைகிறது. எனவே சகஜமாக இருக்க வேண்டும். இதன் மூலமாக இன்றைய நாளை சிறப்பானதாக மாற்ற முடியும். பணியை பொறுத்தவரை பணியில் இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். உங்களிடம் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் கூட சில கட்டுப்பாடுகள் காரணமாக உங்களது லட்சியத்தை அடைய இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணை உங்கள் அன்பை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் அன்பில் நேர்மறையாக இருந்தாலும் அதனை உங்கள் துணை சரியாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது செலவுகளை கட்டுப்படுத்த இயலாது. எனவே சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். கடன் வாங்குவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமாக இருக்கும். உங்களிடம் இன்று பதட்டம் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு சிறந்த பய பலனளிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாகவும் நேரம் குறைவாகவும் காணப்படுகிறது. இதனால் உங்களுக்கு பதட்டம் உண்டாகலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான சண்டைகளை ஏற்பட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இன்று தடுத்து அவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற உங்களது லட்சியம் அவ்வளவு எளிதானதாக இல்லை. பணம் வந்தாலும் தேவையற்ற செலவுகள் காரணமாக பணத்தை பராமரிப்பது இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு தனுசு ராசி நண்பர்களே இன்றைய நாள் நீங்கள் விரைந்து பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் மேற்கொள்வீர்கள். உங்களது இலக்குகளை அடைந்து திருப்தி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் இன்று சுமூகமானதாக இருக்கும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இதன் மூலமாக பணியில் சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பக்குவமும் புரிந்துணர்வும் கொண்டதாக இருப்பீர்கள். இன்று துணையுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களது முயற்சி காரணமாக அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பக்தியும் பிரார்த்தனையும் உங்களை மகிழ்ச்சி மகிழ்ச்சியான மனநிலையில் வைத்திருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
மகரம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதனை பொறுமையுடன் செய்வீர்கள். இதனால் வளர்ச்சியும் வெற்றியும் உங்களுக்கு எளிதாக பெற முடியும். இன்று அணுகுமுறையை மேற்கொள்வி இன்று தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொண்டு நல்லுறவை ஏற்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாளை நீங்கள் முயற்சி எடுத்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று சில பிரார்த்தனைகளை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுமையும் மன உறுதியும் அவசியம். சிக்கலான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும். இன்று இன்று நேர்மறையான எண்ணம் அவசியம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடத்தில் நல்லுறவு பராமரிக்க முடியாது. மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிது குழப்பமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இதனால் நல்ல மனநிலையில் புரிந்துணர்வு காணப்படுகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக இருக்காது. அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனம் குழப்பமான சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிக்கல் நிறைந்த நாளாக காணப்படலாம். வளர்ச்சி குறைந்து காணப்படும். இதனால் இன்று ஏமாற்றங்கள் நிறைந்து காணப்படலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். வளர்ச்சி குறித்து அவர்கள் சிறிது பொறாமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. நல்லுறவை பராமரிக்க சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். சேமிப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உயர் இரத்த அழுத்தம் மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.